நெல்லையில் சாதனை படைத்துள்ள ஒன்றேகால் வயது குழந்தை ஏழு புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். முப்பது தலைவர் பெயர்கள், விலங்குகள், பறவைகள் படங்களை பார்த்து அப்படியே சொல்லும் ஒன்றேகால் வயது சிறுவன் விரைவில் KINNAS சாதனை படைக்கப் போவதாக பெற்றோர் தெரிவித்துள்ளனர். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை மார்க்கெட் பகுதியை சேர்ந்த டெரன்ஸ் பர்னாந்து ரெபேக்கா தம்பதியாரின் மகன் சகாய காஸ்ட்ரோ ஒரு வயது நான்கு மாதம் மட்டுமே ஆன இந்த குழந்தை பல்வேறு விலங்குகள், பறவைகள், பழங்கள், பூக்கள் மற்றும் தலைவர்கள் என நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட படங்களை அடையாளம் காட்டியும் அதன் பெயர்களை சொல்லியும் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி வருகிறார். இவர் Indian Book of World Records, International Book of World Records, Kalam Book of World Records, Bravo International Book of World Records, Wonder Book of World Records, Universal Records உள்ளிட்ட ஏழு சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். குழந்தை பருவத்தில் அதிகமான சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்ததால் Indian Book of World Records Indian Kid of the Year twenty twenty one என்ற விருதை கொடுத்து சிறப்பித்துள்ளது. மேலும் விரைவில் KINNAS சாதனை படைக்கப் போவதாக பெற்றோர் தெரிவித்தனர். ஒரு வயது குழந்தை அம்மா, அப்பா, மாமா என்று கூறுவது வழக்கமாக இருக்கும். ஆனால் ஒன்றேகால் வயதே ஆகும் குழந்தை சகாய காஸ்ட்ரோ தமிழகத்தில் உள்ள புரட்சி தலைவி அம்மா, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், அறிஞர் அண்ணா, இந்திரா காந்தி, மம்தா பானர்ஜி உள்ளிட்ட தலைவர்களின் படத்தை காண்பித்தால் உற்சாகமாக அவர்கள் பெயரை சொல்வது ஆச்சரியமாக உள்ளது. அதே போல பழங்களின் பெயரையும் பறவைகள், விலங்குகள் பெயரையும் மழலையில் தெளிவாக சொல்வது ஆச்சரியமாக உள்ளது. குழந்தை சகாய காஸ்ட்ரோவின் தந்தை மற்றும் தாயார் கூறுகையில், என்னுடைய மகன் சகாய காஸ்ட்ரோ ஆறு மாத குழந்தையாக இருக்கும்போது அவனுக்கு ஐக்கியூ பவர் இயற்கையாகவே இருப்பது தெரிய வந்தது. தற்போது ஒன்னேகால் வயதாகிறது. எங்கள் மகனுக்கு இயற்கையாகவே ஏதோ ஒரு பவர் இருப்பது தெரிந்து நாங்கள் அவனுக்கு ஒரு சில வார்த்தைகளை சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தோம். அதையெல்லாம் ஞாபகம் வைத்து அடுத்தடுத்த நாட்கள் எங்களிடம் அதை கூறுவதைக் கண்டு ஆச்சரியப்பட்டோம். நாங்கள் தலைவர்கள் பெயர், பழங்கள், வாகனங்கள் போன்ற விளையாட்டுப் பொருட்களை வைத்து ஒரு முறை சொல்லிக் கொடுத்தால் அதை அப்படியே மெமரி செய்து திரும்ப கேட்டால் உடனடியாக சொல்லுவான். என்னுடைய பையனுக்கு எந்த விஷயத்தையும் அழுத்தம் கொடுக்கவில்லை. எது எது அவன் விரும்புகிறானோ அதைத்தான் செய்ய வேண்டும் என நினைக்கிறோம். அடுத்ததாக KINNAS RECORD பண்ண வேண்டும் என்று முயற்சி எடுத்து வருகிறோம் என்று தெரிவித்தனர். குழந்தையின் தாயார் கூறும்போது, என்னுடைய மகன் ஏழு சாதனை புத்தகத்தில் இடம் பெற்றுள்ளது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. தொடர்ந்து பல்வேறு சாதனைகளை புரிய என்னுடைய மகனுக்கு உறுதுணையாக இருப்போம் என மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார்.
ம் யார் இது? Good boy.
இது யாரு? ஆ. இது யாருமா? பாஸ்.
Very good.
யார் இது? அண்ணா.
வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.